ஹலோ மக்களே, welcome to amazing world Tamil. இந்த உலகம் முழுக்க பல விதமான புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க. ஆனா இப்படி எல்லாம் கூட புருஷன் பொண்டாட்டி இருக்காங்களா அப்படின்னு நம்மள ஆச்சரியப்படுத்துற வகையில அன்யூஷுவலான கப்புள்ஸ் இருக்காங்க. அதாவது வித்தியாசமான புருஷன் பொண்டாட்டிங்க. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்க அடிக்கடி பார்க்க முடியும். சரி வாங்க, வளவலன்னு பேசாம வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
சைனாவை சேர்ந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எக்ஸ்பர்ட்டான ஷெங் ஜியா ஜியாங்கிற இவரு ரொம்ப நாளா ஒரு உண்மையான காதலுக்காக ஏங்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா அவருக்கு அந்த மாதிரி பொண்ணு எதுவுமே அமையவே இல்லை. அதனால அவர் கடைசியில வேற வழி இல்லாம என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு பொண்ணு போலவே இருக்கக்கூடிய ஹியூமனாய்டு ரோபோவை உருவாக்கியிருக்காரு. உருவாக்குனது மட்டும் இல்லாம அந்த ரோபோவே கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. அந்த ரோபோவோட பேர் என்னன்னா இங் இங். பாக்குறதுக்கு உண்மையிலுமே அச்சு அசலா பொண்ணு போல இருக்கக்கூடிய இந்த ரோபோ ஒரு பொண்ணு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் இந்த ரோபோவும் பண்ணும். வீட்டு வேலை செய்யறதுல இருந்து அந்த சயின்டிஸ்ட அன்பா பாத்துக்கிற வரைக்கும் எல்லாமே பண்ணும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
உண்மையான ஒரு பொண்ணை காதலிச்சா அது எப்ப வேணாலும் நம்மளை ஏமாத்திட்டு டாட்டா காட்டிட்டு போயிடலாம். ஆனா ரோபோ அது மாதிரி பண்ணாதில்ல. ஒரு பொண்ணுக்கு பதிலா ஒரு பொண்ணு மாதிரியே இருக்கக்கூடிய இந்த ரோபோ யாருக்கெல்லாம் வேணும்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. 54 வயசான மேசன் ரீஸ்ங்கிற இவருக்கு Facebookல ஒரு மெசேஜ் வந்திருக்கு. யார்கிட்ட இருந்துனா சாராங்கிற ஒரு இளம் பெண் மாடல் கிட்ட இருந்து வந்திருக்கு. இத பார்த்தா அவரு செம்மையா ஷாக் ஆயிட்டாரு. நமக்கு இவ்வளவு அழகான பொண்ணு மெசேஜ் பண்ணிருக்கா அப்படின்னு. மேசன் ரீஸ் ஒரு நல்ல மனுஷன் தான். அவரு சின்ன வயசுல டிவி ஷோக்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. ஆனா அவரோட உடல் ஓவர் வெயிட்டாலையும் வித்தியாசமான முக தோற்றத்தாலையும் வெறும் 4 அடி உயரமே இருக்கிறதுனாலையும் அதனாலே அவருக்கு தனக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கு. மத்த அழகான பெண்களும் இவரை பெருசா கண்டுக்கவே மாட்டாங்களாம். சாராங்கிற அந்த அழகான மாடல் இவருக்கு Facebookல மெசேஜ் பண்ணி காஃபி சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. அப்புறம் அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி அது நாளடைவுல அந்த பொண்ணு இவருக்கு லவ் ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு இவரை விட 27 வயசு சின்ன பொண்ணு, இவரை விட அதிக உயரமும் கூட. நீங்களா நினைச்சிருப்பீங்க ஒருவேளை காசுக்காக அந்த பொண்ணு அவரை லவ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு. ஆனா அவரே சொல்லிருக்காரு, அந்த பொண்ணு தான் இவருக்கு நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுக்குமா. ஆனா பதிலுக்கு அந்த பொண்ணு திருப்பி ஒண்ணு கூட கேட்டது இல்லையா. உண்மையான காதலுங்கிறது எப்ப வேணா யாருக்கு வேணா எப்படி வேணா வரலாம். அது வரைக்கும் காத்துட்டு இருக்கணும் போல. நம்ம ஊர்லலாம் கட்டிக்க போற பொண்ணை விட ஆண் உயரமா தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் உயரம் பார்த்து கலரை பார்த்து அந்தஸ்து பார்த்து லவ் பண்றதுலாம் உண்மையா லவ் பண்றவங்களுக்கு கிடையாது. அப்படிதான் இந்த வியட்நாம் நாட்டை சேர்ந்த மாடலான குங் நுங்கிட்டுங்கிற இவங்க 5ல இருந்து 6 அடி உயரம் வரைக்கும் இருக்கக்கூடியவங்க. இவங்க லவ் பண்றது கல்யாணம் பண்ணிக்கிட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா வெறும் 3 அடி உயரம் இருக்கக்கூடியவர் தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்க. இவங்களை பார்த்து பல பேர் சோசியல் மீடியால நக்கலா ட்ரோல் பண்ணி சிரிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா அதை பத்தி அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க.
எவ்வளவு உயரங்கிறதெல்லாம் முக்கியமே இல்ல சார், எவ்வளவு உயரங்கிறது தான் முக்கியம்.
ஹேலி கஸ்டனுங்கிற ஆஸ்திரேலியா நாட்டு பொண்ணான இவங்க அவங்களுக்கு ஏத்த சரியான பார்ட்னருக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு வழியா கடைசியா அந்த பையனை பார்த்தது மட்டும் இல்லாம பார்த்த உடனே அந்த பையன் மேல லவ்லயே விழுந்துட்டாங்க. கண்டவுடன் காதல். இந்த பொண்ணு அந்த பையனை எவ்வளவு லவ் பண்றாங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா எடுத்துட்ட போட்டோஸை சோசியல் மீடியால அப்லோட் பண்றாங்க. ஆனா அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த பொண்ணு அளவுக்கு அந்த பையன் அழகு கிடையாது, அது மட்டும் இல்லாம அந்த பையன் வேற ஆரிஜினை சேர்ந்தவன் அப்படிங்கறதுனாலதான். ஆனா அதை பத்தி அந்த பொண்ணு கொஞ்சம் கூட கவலையப்படல. எவன் என்ன வேணா சொல்லிட்டு போங்கடா, எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு, நாங்க அப்படித்தானே சந்தோஷமா வாழ்வோம் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. டேவிட் மற்றும் அனலிசா ஹேக்கில்மேனுங்கிற இந்த தம்பதி சில வருடங்களுக்கு முன்பு கல்யாணம் பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வெளியே கடைகளுக்கு போகும்போதோ இல்ல பொது இடங்களுக்கு போகும்போதோ அங்க பாக்குறவங்க எல்லாருமே இவங்களை கொஞ்சம் வித்தியாசமா பாத்திருக்காங்க. எதனால அப்படின்னா அனலிசாங்கிற இந்த பொண்ணுக்கு தாடி வளர்ந்திருந்ததுனாலதான். இவங்களுக்கு எதனால இந்த தாடி வளர்ந்திருக்கு அப்படின்னா இவங்க பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் அப்படிங்கிற டிசீஸால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸால உருவான டிசீஸ். இந்த ஒரு நோயால பாதிக்கப்பட்ட இவங்க பல தர்ம சங்கடங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்க விரக்தியாகி இனிமே தாடியை ஷேவே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லா வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட கணவரான டேவிடும் இந்த பொண்ணுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்திருக்காரு. இவங்களை எல்லாரும் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாலும் அதெல்லாம் இவங்க கொஞ்சம் கூட பெருசுப்படுத்தாம இவங்களோட 5வது ஆனிவர்சரியை கொண்டாடி முடிச்சிட்டாங்க. பாலோ கேப்ரியலோங்கிறவங்களும் ஹஷினாங்கிறவங்களும் 2006ல ஒரு டேட்டிங் வெப்சைட்ல மீட் பண்ணிருக்காங்க. அப்ப ஆரம்பிச்சவங்க இப்ப வரைக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு லவ் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிரேசில் நாட்டை சேர்ந்தவங்க சாதாரண மனுஷங்க போல பல கனவுகளோட வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இவங்களோட கல்யாணமும். இவங்க ரெண்டு பேரும் டிவார்ஃபா இருக்கிறதுனால மத்த மனுஷங்கள்ல இருந்து இவங்க கொஞ்சம் வித்தியாசமாவே தெரியப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட ஓவரால் ஹைட் பாத்தீங்கன்னா வெறும் 1.80 மீட்டர் மட்டும்தான். ஆனா அதை பத்திலாம் இவங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம பொது வெளியில போகும்போதோ வரும்போதோ ரொம்ப சந்தோஷமா போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த உயரத்தை விட அவங்க காதல் ரொம்ப பெருசு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது சரி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கட்டத்துல முடிவு எடுக்கிறாங்க. ஆனா அது ரொம்ப ஈஸி கிடையாது. அதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. எவ்வளவு பெரிய சேலஞ்சஸ் வந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இவங்களோட கல்யாணத்தை ரெடி பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட கல்யாணத்துக்கு லண்டனை சேர்ந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு டீமையும் இன்வைட் பண்ணிருக்காங்க. இவங்களோட கல்யாணம் முடிஞ்சதும் வேர்ல்டுலயே ஸ்மாலஸ்ட் பிரைட் அண்ட் குரூம்னு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு புக்ல இடமும் முடிச்சிட்டாங்க. போபான் மேர்ஜனோவிக்ங்கிற NBA basket பால் பிளேயரான இவரு தன்னோட டீமை சேர்ந்த சக பிளேயர்களை விட ரொம்பவே உயரமா இருக்கக்கூடியவர். இவரோட உயரம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 7.2 அடி, சென்டிமீட்டர்ல சொல்லணும்னா 221 சென்டிமீட்டர். இப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துல இவங்களோட வருங்கால ஒய்ஃபை சந்திக்கிறாரு. ஆனா அவங்கள இவர் பெருசா நோட்டீஸ் கூட பண்ணல. ஏன்னா அந்த பொண்ணோட உயரம் வெறும் 75 சென்டிமீட்டர் தான். மரியானாவை அவர் கூட நிக்க வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே குட்டியா இருப்பாங்க. ஆனா அதை பத்திலாம் அவங்க பெருசா எதுவும் யோசிக்காம இப்போ ஹாப்பியா கல்யாணம் பண்ணி 2 ஆம்பளை பசங்க அவங்களுக்கு இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த உயரம், கலரு, வெயிட் இதெல்லாம் தேவையா இல்லையான்னு. நீங்க இன்னும் இந்த வீடியோவை லைக் பண்ணாம பாத்துட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு பாருங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ஹேனா ரோஸ் டால்டன் மற்றும் ஸ்டீஃபன் ராஜ் பாஸ்கரன்ங்கிற இந்த கப்புள் காஸ்மிக் கப்புள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த ஜோடி அந்த சிட்டியை சேர்ந்த எல்லாருமே ரொம்ப பிரபலமானவங்க. அதுக்கு காரணம் இவங்களோட வித்தியாசமான உடைகளும் வித்தியாசமான ஷூஸ், செப்பல்ஸ், ஏன் இவங்களோட மூஞ்சியை பார்க்க வித்தியாசமா தான் இருக்கும். திடீர்னு யாராச்சும் இவங்களை பார்த்தா ஏதோ வேற்று கிரகத்துல இருந்து வந்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சு பயந்துருவாங்க. ஏன்னா தன்னோட மூஞ்ச எந்த அளவுக்கு கொடூரமா மாத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொடூரமா மாத்தி வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ஃபேஷனு, பிராண்டு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இது எதுவுமே பிடிக்காதான். அதனாலதான் இவங்க தன்னை இதுல இருந்து வித்தியாசப்படுத்தி காட்டணும்னு சொல்லி தன்னோட முகத்தோற்றத்தையும் உடல் அமைப்பையும் மாத்திக்கிட்டாங்க. ஹேனா ஸ்கூல் படிக்கும் போதே அவங்களோட ஸ்கூல் யூனிஃபார்முக்கு பதிலா ஏலியன் காஸ்டியூம் தான் போட்டு போவாங்களாம். இவங்க இது மாதிரிலாம் இருக்கிறத பார்த்து இவங்கள ஒரு முன்னோடியா நினைச்சு பல பேரும் தங்களை இதே மாதிரி மாத்திட்டு வராங்களாம். இவங்க என்னதான் சொன்னாலும் நமக்கு பாக்குறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அமேண்டாங்கிற இந்த பெண்மணி உயரத்துலயும் சரி வெயிட்லயும் சரி ரொம்பவே பல்கான ஒரு ஆளு. தன்னோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத சர்ஜியோங்கிறவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி எல்லா ஸ்டீரியோ டைப்ஸையும் இவங்க உடைச்சிட்டாங்க. இன்னொரு காமெடியான விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் வெளியே போகும்போது இந்த லேடி அவரை இடுப்புல தூக்கி வச்சு குழந்தை மாதிரி கூட தூக்கிட்டு போவாங்களாம். கொலம்பியன் மாடலான டானா சுல்தானாவும் எஸ்டபன் லேண்ட்ராவும் கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா இதுல மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கு. இவங்க மத்த புருஷன் பொண்டாட்டி போல கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன்னா டானா சுல்தானாங்கிற இந்த பொண்ணு பிறக்கும் போது ஆணா பிறந்தவங்க. அவங்களோட ஹஸ்பண்டான எஸ்டபன் பிறக்கும் போது பெண்ணா பிறந்தவர். அவங்க ஆணா இருந்து பெண்ணா மாறினவங்க, இவங்க பெண்ணா இருந்து ஆணா மாறினவங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எஸ்டபன் பிரெக்னண்டா இருக்காரு. பிரெக்னன்ட் ஆனதோட மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஏரியலுங்கிற ஒரு சன்னும் பிறந்திருக்காங்க. இதையெல்லாம் அவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போஸ்டாவே போட்டிருக்காங்க. ஒரு நார்மல் புருஷனோட பொண்டாட்டி பிரெக்னன்ட் ஆனா எப்படியெல்லாம் பேபி ஷவர் கொண்டாடுவாங்களோ அதே போல பேபி ஷவர் ஃபங்க்ஷன் எல்லாம் வச்சு கொண்டாடி இருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம். அங்க என்னடானா ஒரு பையனா இருந்து பொண்ணா மாறினவங்களும் பொண்ணா இருந்து பையனா மாறினவங்களும் கல்யாணம் பண்றாங்க. இங்க ஒருத்தர் என்னடானா விக்டர் ஐபாங்கிற பாப்புலரான நைஜீரியன் கவுன்சிலர் சோசியல் மீடியால செல்ஃப் லவ் பத்தி ப்ரோமோட் பண்ணக்கூடியவர். ஒரு நாள் இவர் என்ன பண்ணிருக்காருன்னா தன்னோட சோசியல் மீடியா அக்கவுண்ட்ல ஒரு ஷாக்கிங்கான அனௌன்ஸ்மெண்ட்டை போஸ்ட் பண்ணிருக்காரு. அதை பார்த்த இவரோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிருக்காங்க. அப்படி என்னடா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் தன்னை தானே ரொம்ப லவ் பண்றதாகவும் அதனால இவரு தன்னையே திருமணம் பண்ணிக்க போறதா ஒரு பத்திரிகையை போட்டு சோசியல் மீடியால குண்டை தூக்கி போட்டாரு. நான் ஜோக்கெல்லாம் பண்ணலப்பா, உண்மையிலுமே தான் சொல்றேன். அவரோட பத்திரிகையில பாத்தீங்கன்னா விக்டர் அண்ட் விக்டர்னு போட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வரணும்னு சொல்லி சேவ் the டேட்னு டேட்டை வேற போட்டு விட்டுருக்காரு. சரி, தன்னை தானே இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி குடும்பம் நடத்துவாரு? ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ, எப்படியோ போய் தொலைட்டும். இந்த கப்பல் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வீடா இருந்தாலும் ஆனா ரொம்ப பாசமான கப்பல். இவங்க ரெண்டு பேருமே உருவத்திலையும் தோற்றத்திலையும் ரொம்பவே மாறுபட்டவங்க. இவங்களோட கணவர் ரொம்ப ஒல்லி குச்சா இருக்கிறதுனால இவருக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த பொண்ணு யாரா இருந்தாலும் சும்மா விட மாட்டாங்களாம். இந்த ஜோடிய பல பேர் ட்ரோல் பண்ணிட்டும் கிண்டல் பண்ணிட்டு வராங்க. ஆனா அதையெல்லாம் கொஞ்சம் கூட அவங்க பொருட்படுத்தவே இல்லை. காதலுக்கு கண்ணில்லை.
காதலிக்க கண்ணு மட்டும் இல்லைன்னு இல்ல, வயசும் இல்ல. தன்னை விட எவ்வளவு இளமையான பெண்கள் கிடைச்சாலும் அவங்களையெல்லாம் லவ் பண்ணாம கைல் ஜோன்ஸ்ங்கிற 31 வயசான இவரு மெஜோரிங்கிற 91 வயசு மூதாட்டிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்காரு. வயசான பிறகு எல்லாரும் 60 கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வயசு வித்தியாசம் 60 வயசு. கைலுங்கிற இவருக்கு இவரோட வயசுல மூத்தவங்கள தான் பிடிக்குமா, அதனாலதான் இவங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காரு. இவர் கொடுத்த ஒரு டிவி பேட்டியில என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த பாட்டியோட மனசை கொள்ளையடிக்கிறதுக்கு இவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சாம். அந்த பாட்டி இவரோட லவ் ப்ரொபோசல ரொம்ப நாளா தட்டி கழிச்சுட்டே வந்தாங்களா. கடைசியா இந்த பாட்டி 90வது வயசுல தான் இவங்களுக்கு ஓகேவா சொல்லிருக்காங்க. கணவன் மனைவியான மெக்ரே வாஷிங்டன் மற்றும் பிஜே கிளாஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான மரபணு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இவங்க நார்மல் வாழ்க்கையை வாழறதே ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. ஆனாலும் இவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்ச இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா அதுதான் ஃபிட்னஸ். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணி அடாப்டிவ் பாடி பில்டிங் டிவிஷன்ல பல மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம வேட் மெக்ரே வாஷிங்டன் பெஞ்ச் பிரஸ்ல 54 கிலோ வரைக்கும் தூக்கி சாதனை படைச்சிருக்காரு. இவரோட மனைவியும் ஃபிட்னஸ் ஒர்க் அவுட் பண்றதோட மட்டும் இல்லாம இப்ப பல பேருக்கும் கோச்சாவும் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க. தனக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் அதை சாதனையா மாத்துறத இந்த கப்பல்ஸ் கிட்ட கத்துக்கணும். கடைசி நாம பார்க்க போறது ஒரு வேம்பயர் தம்பதி பத்தி தான். இந்த பொண்ணுக்கு கருப்பு கலர் தான் ரொம்ப பிடிக்குமா. ஒரு நாள் ஒரு டேட்டிங் வெப்சைட்ல ஒரு மனுஷனை அவங்க மீட் பண்றாங்க. அவரோட பேரு ஏரோ டிரான். இவங்க ரெண்டு பேருமே ஒரு கட்டத்துல காதலிச்சு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வேம்பயரா மாறுறாங்க. இவங்களோட ரத்தத்தை இவங்களே மாறி மாறி குடிச்சுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம தன்னோட கண்கள், மூக்கு, உதடு, வாய் இப்படி எல்லாத்தையுமே வேம்பயர் மாதிரி மாத்திக்கிட்டாங்க. இவங்கள பார்த்து அந்த ஊர்ல பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க போல. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.